கடலுடுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரதக் கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பாவேந்தர் சொன்ன பாடலை பாடுகிறேன். வணக்கம் செய்வோம் வாரி, வணக்கம் செய்வோம் வாரி, நம்மை வாழ வைக்கும் உயிர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரி. இணையேதும் இல்லாத இன்ப பெருக்கினையே ஆ ஆ ஆ ஆ இணையேதும் இல்லாத இன்ப பெருக்கினையே இதமுடன் தருகின்ற அன்புடைய அறவோரை, இதமுடன் தருகின்ற அன்புடைய அறவோரை வணக்கம் செய்வோம் வாரீர். நம்மை வாழ வைக்கும் உயிர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரீர். பெற்ற தாய் தந்தையரை பேணி தினம் பணிந்து, பெற்ற தாய் தந்தையரை பேணி தினம் பணிந்து, விலையில்லா உழைப்பை கொண்ட உழவர்களை தொடர்ந்து, பெற்ற தாய் தந்தையரை பேணி தினம் பணிந்து, விலையில்லா உழைப்பை கொண்ட உழவர்களை தொடர்ந்து, கற்ற நல்லறிஞரையும் கல்வி தந்த ஆசானையும், கற்ற நல்லறிஞரையும் கல்வி தந்த ஆசானையும், கன்னி தமிழ் பயின்ற அன்பர்கள் அனைவரையும், அன்பில் கலந்த அன்பர்கள் அனைவரையும் வணக்கம் செய்வோம் வாரீர். நம்மை வாழ வைக்கும் உயிர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரீர் வாரீர் வாரீர்.
மருத்துவர் நாகராசன் ஐயா அவர்கள். நாகராசன்.
ஐயா வாங்க. இப்படி போட்டாலும்
நமது சிறப்பு சொற்பொழிவாளர் வழக்கறிஞர் சு. ரவீந்திரன் ஐயா அவர்கள், அடுத்து பொருளாளர் பழனிசாமி ஐயா அவர்கள்,
ஐயா நீங்க உட்காருங்க.
தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். நூலை ஆக்கி தந்து நூல் அறிமுகம் செய்த ஐயா குழந்தைசாமி பேராசிரியர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
அப்படியே வந்துட்டார். மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி. சார்பாக குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
மேலே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு,
ஜெகன் இளந்தமிழன், மேகன் இளந்தமிழன்,
இங்கே பாரு, இங்கே பாரு.
அபினவ்.
வணக்கம் சார்.
நன்றி. ஐயா அவர்கள் சிறந்த புரவலர், தமிழ் அமைப்புகளுக்கு புரவலராக இருந்து கோவை மாநகரில் வலம் வருபவர். எல்லா இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கும் ஐயா அவர்கள் வருகை தந்து சிறப்பிப்பவர்கள். ஐயா அவர்கள் தொழில் அதிபர், தொழில் முனைவர், இப்படி பல சிறப்புகளை உடையவர் விஜய் சண்முகம் ஐயா அவர்கள். வருக, அனைவருக்கும் சிறப்பு செய்கின்றோம், வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கும் பொழுது எனக்கு பல எண்ணங்கள் தோன்றுச்சு. இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிற போது ஃப்ளாஷ் ஆகுமே அந்த எண்ணம், மின்னலால அந்த எண்ணத்தை மாத்திரம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு சொல்லிட்டு என்னுடைய பணியை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். அதாவது ஈற்றடியை கொடுத்துட்டு வெண்பா செய்யணுங்கிறது இப்போ லேட்டஸ்டாக இந்த குவிஸ் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. இப்போ விடை கொடுத்துட்டு அதுக்கு இது வினாக்களும்பாங்க. கணக்கு பாடத்தில் விட இது விடைய 15 வரும், இதுக்கு 5 கூட்டல் 3 கழித்தல் 2 வகுத்தல் இதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு இப்போ இந்த 15 வர்ற மாதிரி விடையை சொல்லுங்க அப்படின்னு கணக்கு பாடத்தில் ஒரு இது கொடுத்து நம்பர் கொடுத்துருவாங்க. 1லேருந்து 7 வரைக்கும் அல்லது 9 வரைக்கும் இப்படி கொடுத்துட்டு செய்கிற மாதிரி இந்த ஈற்றடியை கொடுத்துட்டு தமிழில் ஒரு வெண்பை ஏற்ற சொல்கிறது. அது மாதிரி இப்போ இந்த இலக்கிய தலைவர், இலக்கிய மன்ற தலைவர் உங்களெல்லாம் மாணவர்கள் மாதிரி எல்லாத்தையும் அவர்கிட்ட வேலை வாங்கி இப்பொழுது உயிரோட்டமான ஒரு அமைப்பாக இங்கே உருவாக்கி இருக்கிறாரு. இந்த உயிரோட்டம் இன்னும் மாணவர்களுக்கு போய் சேர இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்னும் புதுமையாக ஏதாவது செய்கிறதுக்கு இந்த நிகழ்வு அமையும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பரிசளிப்பு விழாவுக்கு என்னை கூப்பிட்டு இங்கே நிறுத்த வைத்து என்னை பரிசு கொடுங்கள் என்று சொன்ன தலைவருக்கும் இந்த இலக்கிய மன்ற பேரவைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
இங்கேயே வந்துடலாம்.
அந்த ஒவ்வொன்றா பேரை படிங்க.
ஐயா கீழே வந்து சென்டரில் நீங்கள் சென்டருக்கு போயிருங்க ஐயா.
பேர் படிங்க. அந்த
சாமியப்பனார் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்.
கொஞ்சம் கொஞ்சம். நம்முடைய இலக்கிய பேரவைக்கு சிறப்பு விருந்தினராக ஒரிசா மாநிலத்தில் IAS ஆபீசராக கலெக்டராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சந்தான கோபாலன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் நம் பொருட்டு இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார்கள். அவரை நாம் கௌரவிக்க வேண்டும். வாங்க ஐயா, வாங்க. திரு தளபதி சண்முகம் ஐயா அவருடைய மருமகனார் வாங்க.
தலைவர் குமாரசாமி ஐயா அவர்கள் ஒரிசா பாலு அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
எதிர்பாராமல் ஐயா சிறப்பு செய்கிறார்.
சந்தான கோபாலன்
ஒரிசா பாலுவா
ஐயா அவர்களுக்கு நன்றி.
அவர் ஒரு வார்த்தைகள் பேச.
ஒரு சில வார்த்தைகள் பேச.
தலைவர் அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள சான்றோர் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். தமிழில் மரபு பாடல்கள் கிட்டத்தட்ட மறைந்தே போய்விட்டன என்று சொல்லலாம். இந்நிலையில் வெண்பா பாடும் புலவர்களை சிறப்பிக்க இன்று இந்த கூட்டம் நடைபெறுவது மிக மிக மகிழ்ச்சியாக உள்ளது. புலவர்க்கு வெண்பா புலி என்பது ஔவையின் கூற்று. தமிழ் புலவர்கள் எல்லாருக்கும் எல்லா வகை பாடல்களும் வருவதில்லை. ஆனானப்பட்ட பாரதியாரே வெண்பா மிகச்சிறந்தான் பாடியிருக்கிறார்.
காசினியில் அம்புலி பிள்ளை தமிழ் பிள்ளை கவி பாடுபவர்களுக்கு அம்புலி பருவம் புலி, உலா பாடுபவர்களுக்கு பெரும்பை பருவம் புலி, ஆசுகவி பாடுபவர்களுக்கு வண்ணம் புலி, மற்றெல்லா புலவருக்கும் வெண்பா புலி என்பது ஔவையாரின் கூற்று. தமிழ் வகைகளில் தலை சிறந்தது வெண்பா. அந்த வெண்பாவை பாடும் இத்தனை புலவர்களை இன்று சிறப்பிப்பது குறித்து மிக்க மகிழ்ச்சி. மற்றொரு நாள் தங்களிடையே விரிவாக உரையாடுகிறேன். இன்றைக்கு இது போதும்.
அடுத்து வெண்பா விருந்து படைத்த.
அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. அவைக்கு வணக்கம். வெண்பா பாக்களில் கடினமான இலக்கணமுடையது. நால்வகை பாக்களிலே வெண்பாவுக்குத்தான் இலக்கணம் அதிகம். அந்த வகையிலே இந்த பேரவை 11 தலைப்பிலே 19 கவிஞர்களை கொண்டு சுமார் 1.5 ஆண்டுகள் மாதந்தோறும் தலைவர் அவர்கள் எல்லோரையும் கலந்து ஈற்றடி கொடுப்பார். எங்கள் போன்றவர்கள் அதில் பங்கு கொண்டு 3 பாட்டு, 4 பாட்டு, 5 பாட்டு இப்படி எழுதுவோம். நான் பெரும்பாலும் 3 பாட்டு தான் எழுதுவேன். இப்படி உருவானது. ஒரு நந்தவனத்தில் கவர்ச்சியான ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் பூத்து குலுங்கி காய்த்து கனியாகி கவர்ச்சியாக நிற்கிறது. பார்த்தவர்கள் என்ன சொல்வார்கள்? இந்த மரத்தின் விதை எங்க கிடைக்கும்? யார் இந்த விதையை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்தார்கள்? இந்த மரத்தை உருவாக்க என்ன செய்வீர்கள் என்று கேட்பார்கள் அல்லவா? அப்படி இந்த வெண்பா விருந்தாகி என்ற பூங்கொத்து கிடைப்பதற்கு விதையாக இருந்தவர் யார்? பொன்முடியார். அதை பராமரித்து அந்த செடியை கவாத்து வாங்கி உருவாக்கியவர் யார்? குழந்தைவேலண்ணா. அதற்கு வேறாக இருந்து பங்கு கொண்டவர்கள் தான் 19 கவிஞர்களாகிய நாங்கள். எனவே இந்த பேரவை இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி எருவிட்டு வளர்த்தது அந்த பேரவை. இந்த பேரவைக்கு வணக்கம். பங்கு கொண்டவர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.
பேசுங்கள் என்று சொன்னால் அந்த ஆண்டாள் முழுவதையும் அவர் மனப்பாடம் பண்ணியிருப்பார். இளங்கோவடிகளுடைய சிலப்பதிகாரத்தை பற்றி அதனுடைய திறனாய்வு சொல்லுங்கள் என்று சொன்னால் அந்த இளங்கோவடிகளுடைய காதல் வரி பாடல்களிலிருந்து வேட்டு வரி, கந்து வரி எல்லா பாடல்களையும் மனப்பாடமாக செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. உண்மையில் அவர் வழக்கறிஞராக இருக்கிறாரா அல்லது தமிழறிஞராக இருக்கிறாரா என்று எனக்கு சந்தேகம் உண்டு. ஆனால் தமிழ் இலக்கியத்திலே ஆழங்கால் பட்டவர்களுக்கு வழக்கறிஞர்களாக இருப்பது சுலபமாகத்தான் இருக்கும் என்று நாம் கருதுகிறோம்.
இலக்கிய
அவருக்கு நாம் இன்னும் நேரம் கொடுத்திருக்க வேண்டும். நேரம் அறிந்து 2 மணி ஆனவுடனே அவையறிந்து முடித்து கொண்ட பாங்கு அவர் வள்ளுவரிடத்திலிருந்து பெற்ற பாங்கு. நிறைய அவருக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சில குறைபாடுகள் இருந்திருக்கும். கவியரங்கத்தில் கொஞ்சம் நேரம் அதிகமாக இருக்கும், சில நிகழ்ச்சிகள் நீண்டிருக்கலாம். அதெல்லாம் ஒரு கூட்டம் நடக்கும்போது இயல்பாக ஏற்படக்கூடியதுதான். இந்த கூட்டத்தில் என்னை பற்றி சில வார்த்தைகள் அதிகமாக சொன்னார்கள். நான் உங்களைப் போன்ற ஒருவன் தான், சாதாரணமானவன் தான். நீங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நான் பெருமை அடைகிறேன். 49 அதாவது ஈற்றடி கொடுத்து வெண்பா பாடுங்கள் என்று சொன்னபோது பல பேர் இலக்கணத்தை மறந்திருந்தார்கள். எல்லாரும் இலக்கணம் படித்தவங்க தான். ஆனால் இலக்கணத்தை மறந்து விட்டு வெகு காலம் கழித்து அந்த வெண்பாவை சொல்லுகிற போது அவர்கள் தடுமாறியது உண்மைதான். ஆனால் நிமிர்ந்து நின்று கொண்டார்கள். 400 வெண்பாக்கள் எழுதி அதை புத்தகமாக போடக்கூடிய அளவுக்கு இந்த மன்றம் உறுதியுள்ள தமிழ் உணர்வுள்ள ஒரு திறமையுள்ள மன்றமாக இருக்கிறது என்றால் அது அந்த பெரியவர்களை பற்றி தான். இப்பொழுது கூட அதாவது வயது எவ்வளவு ஆனாலும் கூட கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள் இங்கே இருக்கிறார்கள். குறைகளை சொன்னால் கேட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், திருத்திக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த இலக்கிய பேரவைக்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நிதி உதவக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது கூட இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது கூட எங்கள் கையில் ஒரு காசும் இல்லை.
ஆளுக்கு 5 10 2 3 5 போட்டோம் அப்படின்னு நிறைந்தாயிற்று. அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே உங்கள் எல்லாருக்கும் தான் நான் நன்றி சொல்ல வேண்டுமே ஒழிய, இதில் இன்னும் வாழ்நாள் முழுவதுமே மன்றத்தின் தலைவராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இப்போ எனக்கு வயசு 90 இல்லைங்க, 89ங்க, 89. கால் நடக்க மாட்டல, நிறைவு கொஞ்சம் பிசகி போகுது, இடையில தூக்கம் வருது, பசிக்க மாட்டேங்குது, இடையே ஒன்று கழிச்சு போக வேண்டியிருக்கு. இந்த உபாதைகளோடு நான் எவ்வளவு காலம் உங்களோடு இருக்க முடியும்? நீங்கள் இருக்கிறீர்கள், அந்த துணையாக நான் இருக்கிறேன். கூட தமிழ் இருக்கிறது, தமிழால் நாம் அனைவரும் வாழ்வோம். இப்போ நாம் நன்றி உரை கூறுவதற்கு நம்முடைய கணேசன் அவர்களை அழைக்கிறோம். பசி இருக்கிறது, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள்.
இங்கே வந்து
சிவபாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு. அவங்களுக்கு அண்ணாமலை மகன் அருளானந்தம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு. அருளானந்தம்.
அப்படியே பொன்னாடை போத்திக்கிட்டு இல்லைம்மா, அப்படியே
தெரியுங்க, பேர் வரல.
தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு
நான் நிற்கிறேன்.
ஆமாங்க,
தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு அருட்கலை கழகத்தின் தலைவர் ஐயா சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் 10,000 ரூபாய் நன்கொடை கொடுத்து அவருடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா. வழக்கறிஞர் துணைவியார் வாசுகி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும்.
பேராசிரியர் முனைவர் ஈஸ்வரி அம்மா அவர்கள் வாசுகி அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். வழக்கறிஞருடைய துணைவி கண்ணை
அம்மா வந்தனால்தான் ஐயா பேச
ஆ.
நமது இலக்கிய பேரவையின் மூத்த உறுப்பினர் அண்ணாமலை ஐயா அவர்களினுடைய மகன் அருளானந்தம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும். நாட்டுவாழ் ஐயா
அது இதை பட்டா படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு போங்க. எளிய உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பசி நேரமாகி போச்சு. மகிழ்ச்சி, நன்றி.